இனிய வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருவள்ளுவர் பெருந்தகை இதுதான் சொல்லிருக்காங்க. யாரு எதை சொன்னாலும் அவங்க சொல்லக்கூடிய சொல்லக்கூடியதை ஆராய்ந்து கேட்டறிந்து அது நல்ல கருத்தா, அது பொய்யா உண்மையா, அது ஏற்புடையதா ஏற்பு உடை ஏற்க கூடாததா அப்படின்ட்டு அந்த சொல்ற வார்த்தையை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. இந்த கருத்தை நான் ஏன் இப்ப சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாட்டுடைய மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம நாடு ஜனநாயக நாடு, நாட்டுடைய மக்கள் நல்லா இருக்கணும், திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சரியா சேரணும் அப்படின்னு சொன்னா ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சி சரியான நிலைப்பாட்டில் இருக்கணும். அந்த ஆளுங்கட்சி தன்னுடைய கடமையை தவறும் பொழுது அந்த தவறை எடுத்துரைத்து இடித்துரைத்து அந்த ஆளுங்கட்சியை திருத்தக்கூடிய இடத்துல வந்து எதிர்கட்சி இருக்கணும். தலைவர்கள் பொதுவாகவே தலைவர்கள் வந்து நம்பிக்கைக்கு உரியவர்களாக, நேர்மையாளர்களாக, உண்மையை பேசுறவங்களா இருக்கணும். தலைவர்கள் எப்படி இருக்கணும்? அது ஆளுங்கட்சி தலைவராக இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் தலைவராக இருந்தாலும் மக்களுக்கு நம்பிக்கையானவர்களாக, நேர்மையானவர்களாக, உண்மையை பேசக்கூடியவர்களாக, பொய்யான செய்திகளை தவிர்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவங்க தலைவராக வர்றதுக்கே அவங்களுக்கு அந்த தகுதி, தலைவருங்கிற ஸ்தானத்துக்கு தகுதின்னு அர்த்தம். மக்கள் வந்து முன்ன முன்ன மாதிரி காலம் இல்லை, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து கையிலே இருக்கு, எல்லாம் உலக நடப்பு அனைத்து கையிலே இருக்கு, எல்லாம் அப்பப்ப பார்த்துட்டு இருக்காங்க. முன்னாடிலாம் வந்து எழுத்தறிவு வந்து ரொம்ப, படிப்பறிவு ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்போ வந்து படிப்பறிவு வந்து அதிகமா வளர்ந்துடுச்சு. அது மாதிரி அறிவு வளர்ச்சியே பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து அதிகமா இருக்கு. இது வடநாடு இல்லை, இது பீகார் மாநிலமோ உத்தரப்பிரதேச மாநிலமோ கிடையாது, இது தமிழ்நாடு. இங்க விழிப்புணர்வான வந்து மாநிலம். இங்க வந்து நம்ம பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம என்ன சொல்றோம், எந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படிங்கறத வந்து சொல்லும் போது நாட்டின் முன்னணி தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க, அதுல குறிப்பா ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரு ஒரு செய்தியை சொல்லும் பொழுது உண்மை தகவலை சொல்லணும். இப்ப ஏன் தேவையில்லாம நான் அதை வந்து சொல்றேன், நீங்க வந்து தயவு செஞ்சு நினைக்காதீங்க.
அதிமுக இப்ப தடுமாறிட்டு இருக்கு. சரியான இது ஒரு நிலைப்பாடு இல்லாம, ஒரு காலத்துல சரியா நிலைப்பாடு எடுக்காத காரணத்தினால, ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்காத காரணத்தினால இப்ப வந்து தடுமாறி தத்தளிச்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா அப்படின்னு தெரியாத சூழ்நிலை இருக்கு. ஒரு நிலை அந்த பக்கம் போகணான்னு உங்க மனசார நினைச்சா கூட ஒன்றிய அரசாங்கத்தால் கொடுக்கக்கூடிய நெருக்கடி, அந்த நெருக்கடிகளை தாங்க முடியாம அந்த பக்கம் போக வேண்டியா இருக்கு. சரி, ஏன் என்ன நெருக்கடி அப்படின்னா, தப்பு செய்தவன் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். உப்பு குடிச்சவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். உப்பு குடிச்சிட்டா, உப்பு தின்னுட்டா தண்ணி தாங்க எடுக்கும். அதான் சொல்றது, உப்பு குடிச்சு உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும்னா, உப்பை தின்னோம்னா தண்ணி குடிக்கணும், தாகம் அதிகமா எடுக்கும். அதோட பொருள் அதுதான். அது மாதிரி தப்பு செய்தோம்னா அதுல இருந்து நம்மளை காவந்து பண்ணிக்கிறதுக்கு பல சமரசங்களை வந்து செய்துட்டு போயிட்டு தான் இருக்கணும், வேற வழி கிடையாது. தப்பு ஒருத்தன் பண்ணிட்டான், அதை வந்து நேர்மையா ஒத்துக்கிட்டு போறது ஒரு வகை இருக்கு. அதுக்குரிய தண்டனை அனுபவிச்சுட்டு மன அப்படா அப்படின்னு அக்கடா அப்படாட்டு வந்து மன நிம்மதியோடு இருக்கிறது ஒரு வகை இருக்கு. ஆனா தப்பு பண்ணிட்டு வாழ்நாள் முச்சிடும் அடுத்தவனுக்கு பயந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு மனநிலை இருக்கு. அந்த மனநிலையை தான் இப்ப வந்து அதிமுக முன்னணி தலைவர்கள் அந்த மனநிலை தான் இருக்காங்க. தொண்டர்கள் சிறப்பானவர்கள். அண்ணா அதிமுகவுக்கு தொண்டர்கள் கிடைச்ச மாதிரி வேற எந்த கட்சிக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா திமுக கூட அது மாதிரி தொண்டர்கள் கிடையாதுன்னு என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. ஏன் சொல்ற கேட்டீங்கன்னா, திமுக தொண்டன் வந்து ஏன் இதற்குன்னு கேள்வி கேட்பான். தலைமையே தப்பு பண்ணாலும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய குணம் உடையவன் திமுக தொண்டன். நானே பல கேள்வி கேட்டிருக்கேன், தலைமை கேள்வி கேட்டிருக்கேன். நான் சாதாரண எளிய தொண்டன், நானே கேட்டிருக்கேன். அது மாதிரி ஒரு திமுகவுல ஒவ்வொருத்தரும் ஒரு தலைவர் தான், ஆற்றல் பெற்றவர்கள். தப்பு பண்ணா தண்டிக்கக்கூடிய, தட்டி கேட்கக்கூடிய திடம் நெஞ்சுரம் வாய்ந்தவர்கள் திமுக தொண்டர்கள். திமுக தொண்டர்கள் வந்து நீ பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு விழுக்காடு அப்படிதான் இருப்பாங்க. ஆனா அதிமுக வந்து தொண்டர்கள் அப்படி கிடையாது. தலைமை என்ன சொன்னாலும் அதற்கு வந்து எதிர்த்து மறுத்து எதிர்பேச்சு பேச மாட்டாங்க. எப்படி ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் இந்த மந்திரிகள்லாம் வந்து வாய் திறக்காம மௌனிகளா இருந்தார்களோ, எதிர்பக்க மாவட்ட செயலாளர்கள் மௌனியா இருந்தாங்களோ, எதிர்த்து பேச முடியாது. பேசினா மறுநாள் அவங்களுக்கு பதவி இருக்காது. அது மாதிரிதான் அதிமுக தொண்டர்கள் அனைவருமே அப்படிதான். என்ன கேட்டீங்கன்னா, தலைமை எதை செய்தாலும் வந்து அதை கேள்வி கேட்க மாட்டாங்க. தலைமை வந்து அதாவது ராணுவ கட்டுப்பாடும்பாங்கல்ல, சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவாங்க, ராணுவ கட்டுப்பாடு மிக்க கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராணுவத்தை கட்டுப்பாடு எதுக்கு சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஒபே the order, உத்தரவு தான், உத்தரவுக்கு அடிப்பணியணும், அவ்வளவுதான். அதே நிலை தான் வந்து அதிமுக தொண்டர்கள்ட்ட அன்னைக்கு எம்ஜிஆர் கட்சி தொடங்குனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதிமுக இருக்கிற தொண்டர்கள் சுயமாக சிந்திக்க தெரிந்திருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பேர் இருப்பாங்க சுயமா சிந்திக்க தெரிஞ்சவங்க. ஆனா அவங்க பிழைப்புவாதியா இருப்பாங்க, அந்த கட்சியால லாபம் அடைகிறவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து எழுத்து பேச மாட்டாங்க. எழுத்து பேசினா வந்து நாளைக்கு அந்த கட்சியில இருக்க முடியாது. அதனால சுயலாபத்தை முன்னிட்டு எழுத்து பேச மாட்டாங்க. எழுபத்தஞ்சு விழுக்காடு அந்த தொண்டர்கள், அதுல வந்து அந்த உள்ளூர் திமுக காரனை பிடிக்காதவன், வேற கட்சிக்கு போக முடியாதவங்க, நமக்கும் ஒரு கட்சி பேர் வேணும், அவன் திமுக காரன் போட்டு வெட்டி கட்டிட்டு போறான், நம்மளும் வந்து ஒரு எதிர்கட்சி அதை வந்து அதிமுக காரன் போட்டு வெட்டி கட்டிட்டு போவோம் இப்படின்னு நினைச்சு இருக்கிறவங்க தான் அந்த கட்சியில் இருப்பாங்களே தவிர சுயமா சிந்தித்து அந்த விமர்சனம் பண்ணக்கூடிய தகுதியில அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. அப்படி வந்து நீங்க வந்து அது நிறைய உதாரணங்கள் இருக்கு, அதை பேசினா வந்து வளர்ந்துட்டே போவோம், அதை விட்டுடுங்க. இப்போ வந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்காக பேசக்கூடிய ஒரே இடம் வந்து சட்டமன்றம். அடுத்தது பொதுமக்கள்கிட்ட பேசுவோம். ஆனா முக்கியமா சட்டமன்றம் இப்ப நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும் போது ஒரு தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் எந்த செய்தியை, அதாவது இதுல வந்து ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது, உண்மையை பேசணும், உண்மையை சொல்லணும். ஒளிவு மறைவா நடக்கிறவன் வந்து நேர்மையாளரா இருக்க முடியாது. எல்லாத்தையும் ஒளிச்சு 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 செய்யறவங்க எந்த வகையிலும் நேர்மையாளராக இருக்க முடியாது. அப்படிதான் நடந்துச்சு நேற்று சட்டசபைக்கு. அவங்க கட்சிக்காரங்களுக்கே தெரியாது, இவர் வீட்டிலே சொன்னாரா சொல்லியான்னு தெரியல, டெல்லி போறேன்னு வீட்டிலே சொன்னாரா சொல்லியான்னு தெரியல. அவ்வளவு ஒரு ரகசியமா போயிட்டு விமான நிலையம் போய் டக்குன்னு டெல்லிக்கு போறாரு. அவர் டெல்லிக்கு போ அரை மணி நேரம் அவர் அந்த விமானத்துல ஏறத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் செய்தியே தெரியுது இவர் டெல்லிக்கு போறாருன்னு சொல்லிட்டு. அவங்க கட்சிக்காரங்களுக்கே, ஏங்க யாரா இருந்தாலுங்க ஒரு நண்பு நட்பு ஒன்று இருக்கணும், ஒரு வந்து ஒரு நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கணும், அவங்ககிட்ட சொல்லிட்டு போகணும். இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கவர் மக்கள்கிட்ட போக இது மாதிரி டெல்லி போறதுக்கு முன்னாடி நான் அது மாதிரி டெல்லி போறேன், தமிழ்நாட்டில் வந்து வன்முறை வந்து அதிகரிச்சிருச்சு, கொலை குற்றங்கள்லாம் அதிகரிச்சு போச்சு, டாஸ்மாக் ஊழல்ல நடவடிக்கை எடுக்க சொல்ல போறேன், ஏதாவது ஒண்ணு பத்து காரணத்தை, ஏதாவது ஒரு இல்லாத காரணமா இருந்தாலும் பத்து காரணத்தை சொல்லிட்டு இவர் டெல்லிக்கு போயிருந்தாருன்னா, நான் அப்படியே வந்து எங்களுடைய அலுவலகத்தை பார்வையிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாருன்னா இவர் வந்து அவர் நேர்மையாளரை நம்ம ஏத்துக்கலாம். இவர் சொல்லிட்டு போகும்போது அதுவும் வந்து சொல்லாம எதுவுமே சொல்லாம போய் என்ன ஒரு தகவல் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து இந்த டெல்லியில இருக்கிற அதிமுக அலுவலகத்தை பார்க்க போயிருக்காரு அப்படிதான் தகவல் சொன்னாங்க. அப்பயே தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சட்டசபையிலே அறிவிச்சார், நீ எங்க போறீங்கன்னு தெரியும், தமிழ்நாட்டு பிரச்சனையும் கொஞ்சம் பேசிட்டு வாங்க அப்படி சொல்லி சொன்னாரு. இவர் போனாரு. போயிட்டு நேரா நம்ம எல்லாம் நினைச்ச மாதிரி இவர் வந்து அலுவலகத்தை பார்க்கவும் போல ஒன்னும் போல உள்துறை அமைச்சரை போய் பார்க்கிறாரு.
உள்துறை அமைச்சரை பார்த்து ரெண்டு மணி நேரம் பேசுறாரு. எவ்வளவு இதை நீங்க கவனிக்கணும். இரண்டு மணி நேரம் இவர் உள்துறை அமைச்சரை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் வந்து எதுவுமே வந்து சொல்லல. அவ்வளவு வந்து ரகசியமா போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இன்னைக்கு வந்து செத்தமிந்த செய்தி பார்த்தேன், அதனாலதான் அந்த காணொலி போடுறேன். பா சந்திச்சுட்டு வந்து வெளில வந்து சொல்றாரு இவரு, இது மாதிரி நான் வந்து அரசியல் அரசியலே பேசல. அவர் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தலை நடத்துறவரு அவர் அமித்ஷா தான். இவர் ஒரு கட்சியோடைய தலைவர், அந்த கூட்டணியில இருந்தவர், இன்னும் கூட்டணியில மறைமுக கூட்டணியில இருக்கிறவர். நாங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டோம், நாங்க அதை பத்தி பேசவே இல்லை. நான் வந்து இந்த டாஸ்மாக் ஊழல்ல நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்த தான் வந்தேன். சட்டம் இது தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, அதை சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்ல தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து நிருபர்களுக்கு பேட்டி கொடுக்குறாரு. இது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு இந்த சொல்றதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன். டாஸ்மாக் ஊழல்ல வந்து அது ஒரு பெரிய வந்து ப்ராசஸ். இது அதுல எந்த காலத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சியில நடந்த அந்த குற்ற இது லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கின் பேர்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்களா, இல்ல ஒட்டுமொத்தமா வந்து அதிமுக ஆட்சியில் நடந்த சம்பந்தமா வழக்கு எடுத்திருக்காங்களான்னு அது பெரிய சப்ஜெக்ட். இது மொத்தத்துல ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வந்து இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அதுல முப்பத்தேழு வழக்கு அதிமுக ஆட்சியில நடந்ததா வந்து சொல்றாங்க, பதிவு பண்ணதா சொல்றாங்க. மீதிதான் ஒரு மூணா நாளா ஒரு ஒரு ஆறு ஏழுன்னு வச்சுங்களேன், பத்துக்குள்ள திமுக ஆட்சி நடந்ததா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவரு சொன்னது உண்மை, பாதி உண்மை பாதி பொய். இது இந்த இது அந்த குற்றத்தை வச்சுதான் அவங்க தேர்தலுக்கு வந்து கட்டாய அது அது பாரதிய ஜனதா கட்சிய வழிமுறையே இதுதானே. அந்த இவரு சிண்டேவை வந்து பெரிய கட்சியிலிருந்து பிரிச்சது மாதிரி அவங்க வந்து இவரை இந்த கட்சியை மராட்டியத்துல அந்த இவரை அமி அவர் அந்த இவரை பிரிச்ச மாதிரி அத மாதிரி வந்து இந்த கட்சியை உடைச்சி இவங்க வந்து அந்த கட்சியை காலி பண்றதான வேலை. கூட்டணி வைப்பாங்க, கூட்டணி வச்சு அந்த கட்சியை வந்து உடைச்சிருவாங்க, உடைச்சிட்டு வந்து அதுல வந்து பண்ணுவாங்க. அப்புறம் கேட்டீங்கன்னா குற்றமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இதுதான் இவங்களுடைய வேலை. இவங்க வந்து சிபிஐ இருக்கட்டும், வந்து வருமான வரித்துறையா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து இவங்க இவங்க கட்டு ஏன் என்ன சொல்ல போனா ஒரு வகையில போனா நீதிமன்றத்தை கூட வந்து அந்த வகையில வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மது ஒழிப்பு சம்பந்தமா அந்த வழக்கு போகும்போது விசாரிச்ச ரெண்டு நீதிபதிகள் அந்த அமலாக்கத்துறை வந்து கடுமையா வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதை கூட இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு நீதிபதி அந்த இதுல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இது விசாரணைக்கு அந்த நீதி அந்த இதுல வந்து வந்தபோது விசாரணைக்கு அன்னைக்கு வந்து பொத்தி வச்சிருந்தாங்க. விசாரணைக்கு அன்னைக்கு வருது. அன்னைக்கு வரும்போது நாங்கள் இந்த அமர்வு நாங்கள் வந்து விலகிக்கிறோம் அதுல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு விலக்கியிருக்காங்க. இதெல்லாம் நாட்டு மக்கள் வந்து எல்லாம் எல்லாம் வேடிக்கை பார்த்து தான் இருக்காங்க. அதை பார்த்து போனா நீதித்துறையிலேயே கூட வந்து அவங்களுடைய ஆட்களை வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு நிறையா வந்து நிறையா இருக்கு, அதுக்கு ஆதாரங்கள் வந்து நிறையா இருக்கு. அப்படி இருக்கிற நேரத்துல இவர் போய் என்ன கேட்டுப்பார் நான் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் உண்மை உண்மை அந்த இதுல டாஸ்மாக்ல அந்த ஊழலை பத்தி பேசுனது உண்மை. என்ன பேசியிருக்காருன்னா, இவரு எங்களை வந்து அதுல இருந்து விடுவிச்சிருங்க, எங்களை வந்து அதில் சேர்த்துறாதீங்க, திமுக மேல மட்டும் நடவடிக்கை எடுங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறேன் ஏசமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லிட்டு வந்திருப்பார். அவருடைய வந்து ஒரு உள்துறை அமைச்சர், இவருடைய முன்னாள் வந்து முதலமைச்சர், இப்போ வந்து அவர் எந்த வகையில வந்தாரு அப்புறம் இருக்கட்டும், இருந்தாலும் முதலமைச்சராக இருந்துட்டாரு, எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, மக்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. அப்படியாப்பட்டவர் உண்மைத்தன்மையே இல்லாம அங்க போயிட்டு வந்து இது மாதிரி அது ஒரு மனு கொடுத்ததுக்கான எந்த வித ஆதாரமும் இல்லை, ஒரு போட்டோ இல்லை, ஒரு எதுவுமே கிடையாது. வெளியில வந்து நிருபர்கிட்ட வந்து சொல்றார், இந்த மாதிரி நான் இதுக்காக தான் வந்தேன்னு சொல்லி. அது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கேவூர்ல நெய் வடியுது அப்படின்னா கேப்பா இருக்கு மதி எங்க போச்சுங்கிற மாதிரி இருக்கு. ஒருத்தன் ரோட்டோட வந்து ஒருத்தன் ஒரு ஒரு ஆள் போயிட்டு இருந்தாரு, அந்த உள்ளூர்காரர் போயிட்டு இருக்காரு. ஒருத்தன் வந்து வெளியில இருந்து முகம் தெரியாத ஆள் ஒருத்தன் வரான். அவன் வந்து அவர்கிட்ட சொல்லி, அண்ணாச்சி அண்ணாச்சி கே செய்தி கேட்டீங்களா செய்தியை அப்படின்னாரு. என்னப்பா அப்படின்னா, அங்கே ஒரு நான் வர்ற வழியில வந்து ஒரு கேவர் தோட்டத்தை பார்த்தேன். அதை கேப்பன்னு கூட சொல்லுவாங்க, கேழ்வரகும்பாங்க, ராகிம்பாங்க, கேப்பம்பாங்க, நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுங்க. எங்கள் ஊர்லாம் நாங்கள் கேழ்வரகு தான் சொல்லுவோம் டெல்டா மாவட்டத்தில். நான் வந்து அந்த கேழ்வரகு பார்த்தேன், நல்லா விளைஞ்சிருக்கு, நல்லா நெய் வந்து அதில் வடிஞ்சிக்கிட்டே இருக்கு. அந்த நெய்யை போய் பிடிச்சா ஏகப்பட்ட ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து இவர்கிட்ட வந்து வழிபோக்கர்கிட்ட சொல்றாரு. அவர் சொல்றாரு, அட போடா பைத்தியக்காரா, கேவூர்ல நெய் வடி சொன்னா வந்து யாரா கேட்பாங்க அதை, அதை கேட்கறவனா மதி இல்லாதவன், மதி இல்லாதவனா அறிவு இல்லாதவன் தான் நீ சொல்றதை நம்புவாங்க அப்படி சொல்லிட்டு அவர் வந்து புத்திசாலி, அவர் அவர் போயிட்டு இருக்காரு. அது மாதிரிதான் இருக்கு இந்த மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல பேசுறது வந்து அப்படிதான் இருக்கு. இதை எவ்வளவு பேர் நம்புவாங்க? மக்களை எத்தனை தர நீங்க ஏமாத்துவீங்க? மக்களை எத்தனை தர ஏமாத்துவீங்க? தமிழ் நான் இப்ப காணொலி வந்து கொஞ்ச நாளா போடுறது இல்லை, அதுக்கு சரியான ஒரு இது போக மாட்டாங்க, வியூஸ் போக மாட்டேங்கனால நான் வந்து போடுறது கிடையாது. எவ்வளவு நாளைக்கு ஏமாத்துவீங்க மக்களை? எத்தனை காலம்தான் ஏமாத்துவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே அப்படி சொல்லிட்டு எவ்வளவு காலம் ஏமாத்துவீங்க? எவ்வளவு நொடி அந்த முகமூடி நிற்கும்? அந்த முகமூடிலாம் நிற்காது, கிழிஞ்சு அக்கக்கா கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. சரி, நன்றி, வணக்கம்.